இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா. ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போறார். எதுனா மூணாவது மொழி? 1 2 3, மூணாவது மொழி அழின்னு ஆங்கிலத்தை அழிச்சிட்டு வர்றார். ஆனா எல்லா தனியார் பள்ளி, எல்லா சிபிஎஸ்இ பள்ளி, எல்லா பள்ளியிலும் 3 மொழி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க 2 மொழி மட்டும்தான் படிக்கணும்னா என்னையா நியாயம்? இதை திமுக காரன் சொல்ல மாட்டான். இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட அவங்க கட்டாய தமிழ் மொழியை கொண்டு வரல, மோடி ஐயா கொண்டு வந்திருக்கிறார். 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு தமிழ் மொழியிலே சொல்லிக் கொடுப்பதற்கான முயற்சி எடுப்போம். தேசிய கல்விக் கொள்கை நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. அது என்ன ஆச்சு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு திமுகவுடைய மேடைக்கு போனீங்கன்னா ஆபாச பேச்சுக்கள், அவங்க பேசுறது எல்லாமே ஒரு ஆபாச பேச்சுக்கள். அதை கைத்தட்டுறதுக்கு ஒரு 100 பேர். அதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க எல்லாம் கைத்தட்டுறாங்களே, அப்ப நம்ம சரியான பாதையில தான் போறோம் அப்படின்னு ஒரு மாய உலகத்தில் அமர்ந்திருக்கின்றார். நிச்சயமாக 2026 தேர்தலில் 200 சீட்டு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு மாய உலகத்தில் இருக்காரு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய தொண்டர்கள் அந்த ஆபாச பேச்சுக்கு கைத்தட்டுறாங்க. 2 நாட்களுக்கு முன்பு ஒரு திமுகவினுடைய அமைச்சர் சொல்றாங்க, வடநாட்டுல பாருங்க பன்னிக்குட்டி குட்டி போடுற மாதிரி எல்லாம் குட்டி போடுறாங்க, அதற்கும் கை தட்டுறாங்க. அதற்கு 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு அமைச்சர் சொன்னாங்க, வடநாட்டுல ஒரே ஒரு பெண் 5 பேர்த்து திருமணம் பண்ணிக்குவாங்க, அதுக்கு 4 பேர் கை தட்டுறாங்க. பீகார்ல உத்தரப்பிரதேசல இருக்கிறவங்க எல்லாமே தொழிலாளிகளாக மட்டும்தான் இருக்கிறாங்க, அதுக்கு 4 பேர் கை தட்டுறாங்க. ஏன்னா இவர்கள் யாருமே கும்மிடி பூண்டியை தாண்டி பாரதம் எப்படி இருக்குன்னு பார்த்தது கிடையாது. இவர்களுடைய மாய உலகத்துல 1967 இந்த மாய உலகத்துக்குள்ள மாட்டி இருக்கிறாங்க. தமிழ்நாடு பார்டரை தாண்டி பாரதம் முழுவதும் போனாங்கன்னா தெரியும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருமே எனக்கு தெரிந்து உங்களுக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய யாரையும் ஒரு பழி சொல்லல, ஒரு வார்த்தை தவிர இது வரைக்கும் பேச யோசிச்சு பாருங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதி அல்லது யாராவது ஒரு மனிதர் நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பற்றி, தமிழ் இனத்தை பற்றி ஒரு வார்த்தை தப்பா பேசினாங்க, நான் டிவியில பார்த்தேங்க, இல்ல நான் பேப்பர்ல படிச்சேன், ஒரு வார்த்தை நம்மளை தப்பா பேசிட்டாங்க, நாம எல்லாம் பொங்கி எழணும், வெகுண்டு எழணும், யாருமே பேசல. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மட்டுமே தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலத்திருப்பவங்களை கூட தப்பா பேசுறாங்க. காரணம் என்னன்னாங்க ஐயா, பயம், பயம். வெளியே மக்கள் எப்படி வாழுகின்றார்கள் என்கின்ற பயம். இவங்க குடும்பத்துல பிறந்தவங்க தொடர்ந்து அவங்களே ஆட்சியில் இருக்கிறனால மக்களுடைய மனநிலை என்னன்னே தெரியாம ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்கு போய், ஒரு வீதிக்கு போய், ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு பொதுமக்களோடு பழகுனாங்கன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பேரறிஞர் அண்ணாதுரை ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு ஒரு கூண்டு கிளியாக வீட்டு சிறையில தான் எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க தலைவர். அவங்களுக்கு வெளியே வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற என்ன வெளிப்பாடு கூட கிடையாது. இன்னைக்கு திருச்சி மாநகரத்துக்கு வந்து பார்த்தாங்கன்னா இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாநாடு இல்லைங்க. இங்க வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோருமே திருச்சி மாநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து இங்க வந்திருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேசிய கல்விக் கொள்கை, இதற்காக நாம் போடக்கூடிய முதல் கூட்டம் இங்க திருச்சியில் நடக்குது. இன்னும் இது போல 8 கூட்டம் நமக்கு பாக்கி இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே திருநெல்வேலி, காஞ்சிபுரம், வேலூர், கோயம்புத்தூர், சென்னை, இன்னும் 8 கூட்டம் பாக்கி இருக்குதுங்க. இந்த அளவுக்கு உற்சாகத்தோடு ஆரவாரத்தோடு குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் எல்லோரும் வந்திருக்கிறீங்க. இளைஞர்கள் பொறுமையாக 4 மணியிலிருந்து அமர்ந்திருக்கிறீங்க. என்னன்னா ஒரே ஒரு எண்ண வெளிப்பாடோடு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய குழந்தைகள் நல்லா படி, எந்த கல்விக் கொள்கை சிறந்த. நாம கஷ்டப்படுறோம், நாம கூலி வேலைக்கு போறோம், நாம அன்றாடங்காட்சிகளா இருக்கிறோம், நாம மாச சம்பளம் வாங்குறோம். அந்த கஷ்டம் நம்முடைய குழந்தைகளுக்கு கிடைக்க கூடாது என்கின்ற ஒற்றை எண்ணத்துல இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்க, ஏன்னா தமிழ்நாட்டில் கல்விக் கொள்கைக்காக மக்கள் வருவாங்க, மக்கள் வந்து கேட்பாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம் என்ன, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எந்த விதமான புது புது பொய்களை தினமும் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்றார். எல்லோரையும் கேட்க வேண்டும் என்பதற்காக அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் நீங்கள் எல்லாம் வந்திருக்கு. மேடையிலே நம்முடைய மூத்த தலைவர்கள், நம்மை வழிகாட்டக்கூடியவர்கள் எல்லோரும் மேடையின் மீது இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்சி ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவங்க நம்மளோடு இருக்கிறாங்க. நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். நம்முடைய முன்னாள் மாநில தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருந்து, முன்னாள் ஆளுநராக இருந்து இன்னைக்கு பாருங்க உங்களோடு உங்களோடு இணைந்து ஒரு தொண்டனாக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அருமை அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா நம்மளோடு இருக்கிறார். பாருங்க, எந்த கட்சியில உயர் பதவியில் இருந்தவங்க மறுபடியும் அந்த பதவியிலிருந்து வெளியே வந்த பிறகு தொண்டனாக கலந்து இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடிய சரித்திரத்தை எந்த கட்சியில பார்க்க முடியுங்க? பாரதிய ஜனதா கட்சியை தவிர. ஏழை மக்களுடைய முன்னேற்றம் என்பது அந்த கல்வியை சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழுவை போட்டாங்க, கமிட்டியை போட்டாங்க. அந்த கமிட்டி 2019 மே 31ஆம் தேதி ISRO அமைப்பினுடைய முன்னாள் தலைவராக இருந்த கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையினுடைய வரைவு அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில மிக முக்கியமான பல விஷயங்களை சொல்லி இருந்தாங்க. அதுல மிக முக்கியமானது எந்த மொழியை நாம் படிக்க வேண்டும் என்று இருந்தது. முதன் முதலாக நாம் பார்த்தோம், 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் நாம் படிக்க வேண்டும் என்பது நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையிலே நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான. தாய்மொழி எப்படிங்க வளரும்? ஒரு குழந்தை வீட்டுல அம்மாட்ட தமிழ்ல பேசுவாங்க, அதே குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆங்கிலத்துல சொல்லி கொடுப்பாங்க. A for ஆப்பிள்பாங்க, அந்த குழந்தைக்கு ஆப்பிள்னா என்னன்னே தெரியாது. B for பாலும்பாங்க, அதை தமிழ்ல வேற வார்த்தையை பயன்படுத்தும். அந்த குழந்தையினுடைய ஃபர்ஸ்ட் 5 வருஷம் 6 வருஷம் வளர்ச்சி பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்திலே ஆங்கில வார்த்தையும் வீட்டிலே தமிழ் வார்த்தையும் சொல்லும் பொழுது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழுமை இருக்காது. அதனாலதான் தாய்மொழி கல்வி கற்கக்கூடிய சைனாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், எல்லோருமே மிக முக்கிய நாடுகளாக மாறி இருந்தார். அதற்காகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையில 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தாய்மொழி தமிழ் மொழி தான் கற்றல் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டு வந்தார். இதை திமுக காரன் சொல்ல மாட்டான். இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட அவங்க கட்டாய தமிழ் மொழியை கொண்டு வரல, மோடி ஐயா கொண்டு வந்திருக்கு. 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு தமிழ் மொழியிலே சொல்லிக் கொடுப்பதற்கான முயற்சி எடுப்போம். தேசிய கல்வி வரைவறிக்கையில மூன்றாவது மொழி கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று இருந்தது. ஏன்னா கஸ்தூரிரங்கன் ஐயாவுக்கும் தெரியல, இந்தியாவுடைய முதல் 2 கல்விக் கொள்கையும் ஹிந்தி என்பது மூன்றாவது மொழி. அதை மோடி அவர்கள் 31 மே 2019 வரைவறிக்கை வாங்கின மோடி ஐயா முதன் முதலாக இந்தியாவினுடைய சரித்திரத்துல கட்டாய மூன்றாவது மொழி ஹிந்தி இருந்ததை ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு கொண்டு வந்ததுதான் இந்த மும்மொழி கொள்கை. அன்பு சொந்தங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு காலம் காங்கிரசினோட ஆட்சியில் இருந்தாங்க. 2005 14 வரை 4 ஆட்சி இருந்தது. அப்பொழுதும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி தாங்க ஐயா இருந்துச்சு. முதன் முதலாக மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்க. கன்னடம் படிங்க, தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, ஹிந்தி வேணாலும். இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம். குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இதை வீடு வீடா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு ஒரு வீடா சொல்றேன். மார்ச் 5ஆம் தேதி சென்னையில நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு, தமிழ்நாட்டினுடைய கல்வித்தன்மை மாற வேண்டும் என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பி என்னை கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு 18 நாள் முடிஞ்சிருக்குதுங்க ஐயா. மார்ச் 23 இருக்கு. 26 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. 26 லட்சம் பேர். திராவிட முன்னேற்ற கழகம் மாசத்துக்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாங்க. நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க. அது என்ன ஆச்சு, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, யாருக்கும் தெரியாது. கவர்னருக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, எங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்று மாறுதட்டி சொல்லுகின்றோம், 18 நாட்கள் கழித்து நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் 26 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இணையதளத்துல 8,20,336 நேரடியாக மக்கள் போட்ட கையெழுத்து 17,89,694. நேற்று சாயங்காலத்தோடு தமிழகத்தில் மக்களுடைய ஆதரவு 26,10,033 கையெழுத்து நேற்று சாயங்காலத்தோட போட்டு. தமிழகத்துல ஒரு அரசியல் புரட்சிங்க, அரசியல் புரட்சி. 18 நாட்கள்ல 26 லட்சம் கையெழுத்து. நமக்கு 90 நாள்ல 1 கோடி கையெழுத்து வேண்டும் என்று ஆரம்பித்தோம். மார்ச் 5ஆம் தேதி ஆரம்பிச்ச அந்த கையெழுத்து இயக்கம் மே கடைசி முடியும் பொழுது 1 கோடி கையெழுத்தை தொட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு இதே ஸ்பீட்ல போனா 2 கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம். அன்பு சொந்தங்கள், அதற்கு கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்கையாக்கி. ஆனா எல்லா தனியார் பள்ளி, எல்லா சிபிஎஸ்இ பள்ளி, எல்லா பள்ளியிலும் 3 மொழி சொல்லு. ஆனா நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க 2 மொழி மட்டும்தான் படிக்கணும்னா என்னையா? நான் ஒரு விவேகனுடைய காமெடி பார்த்து பெரியவர் உட்கார்ந்திருப்பார். அண்ணன் விவேக் அவர் ஒரு போர்டுல எழுதுவார், ஆ அண்ணன் தெரியுதா? இல்ல. ஆ பெருசா எழுதுவார், பெருசு தெரியுதா? இல்ல. பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிறேன், தெரியுதா? இல்ல. நான் தெரியுறேனா? தெரியுற. போர்டு தெரியுதா? தெரியுது. என்ன பெருசு ஆ மட்டும் தெரியலங்கிற தம்பி, நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி, அதனால ஆ தெரியாது. இன்னைக்கு திமுக எம்எல்ஏ அப்படித்தான் இருக்கிறாங்க. இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா. ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போறார். எதுனா மூணாவது மொழி? 1 2 3, மூணாவது மொழி அழின்னு ஆங்கிலத்தை அழிச்சிட்டு வர்றார். இன்னைக்கு இதுதான் இந்த மாதிரி முறையில வந்த திமுகவுடைய தொண்டை எப்படி இருப்பான் பாரு. மூன்றாவது மொழின்னு இங்கிலீஷ் அழிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் பெருசு, அது ரெண்டாவது மொழி மாதிரி தெரியுது, ஹிந்தி மேல இருக்குது, அது அழி. இவர்கள்லாம் இன்னைக்கு நமக்கு புத்தி சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்துல எப்படிப்பட்ட கல்விக் கொள்கை இருக்கணும், நாம என்ன படிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டிட்டா ரெண்டு பேர்த்த கைத்தாங்களா கூட்டிட்டு போவார் டெல்லி போகும்போது. ஏன்னா அவர் பேசுறது அங்க இருக்கவங்களுக்கு புரியாது, அவங்க பேசுறது இவங்களுக்கு புரியாது. பார்லிமெண்ட்ல போய் 39 பேசுறவங்க யாருக்கும் புரியாது, மிச்சம் இருக்கிறவங்க பேசுறது 39க்கு புரியாது. இன்னைக்கு தமிழ்நாடு வளராம இருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய யாரு பேசுறது யாருக்குமே புரியாது. ஆங்கிலமும் பேச தெரியாது, தமிழும் தற்கொலை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா, 10ஆம் கிளாஸ் தமிழ்ல எத்தனை பேர் ஃபெயில் ஆகுறாங்க? 2022 57,000 பேர். 12ஆம் கிளாஸ் பரீட்சை போன வருஷம் 72,000 பேர் எழுதவே இல்லை. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு கல்வி திட்டத்தை கொடுத்துட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடையும், தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் என்று பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க அன்பு சொந்தங்க. சவுந்தர பாண்டிய நாடார் ஐயா சொல்றாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். நாவலர் சோமசுந்தர பாரதி ஐயா சொல்றாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். அண்ணல் தங்கோ ஐயா சொல்றாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும். இரண்டே பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துல பேசுறாங்க. தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வேண்டாம், திராவிடர் கழகம் என்கின்ற பெயர். ஒன்று பெரியார் அவர்கள், இன்னொருத்தர் பேரறிஞர் அண்ணா. இதெல்லாம் சரித்திரங்க ஐயா, இதெல்லாம் சரித்திரம். அதனால இவர்களுக்கு வேண்டும் என்றால் திராவிடம் வாங்க, இவங்களுக்கு வேண்டாம் என்றால் தமிழ் என்பார். திமுக இருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன், நீ ரோட்ல அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு, சென்ட்ரல் எல்லாம் லாரி அடிச்சு செத்தே போயிரு. சிஎம் எல்லாம் கூப்பிடுறப்ப திராவிட இனம், ஆனா மொழி சொல்லி கொடுக்கும் பொழுது தமிழர். இந்த டிராமாவை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.